பாவை நோன்பிற்கான உண்மையான நோக்கத்தை ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்கிறார். என்ன அது? இதற்கு முன்னால் இருக்கக்கூடிய பாசுரங்களில் எல்லாம் ஆடை வேண்டும், அணிகலன்கள் வேண்டும், இந்த உலகம் முழுவதும் மாதம் 3 முறை மழை பெய்ய வேண்டும், நல்ல கணவன் வேண்டும் என்று இந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான சிறிய சிறிய விஷயங்களை கேட்ட ஆண்டாள் நாச்சியார் இன்றைய நாள் பாசுரத்தின் மூலமாகத்தான் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை, மிகப்பெரிய பறையை கண்ணனிடத்தில் கேட்கப் போகிறாள். அதை உணர்த்தக்கூடிய அற்புதமான பாசுரம் இன்றைய நாள் பாசுரம். சிற்றம் சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய்.